வடமாகாணத்தில் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் 18 மருந்தகங்கள் பதிவுகளின்றியும் அனுமதி பத்திரங்களின்றியும் இயங்குவதாக மருத்துவர் கேதீஸ்வரன் தெரிவித்திருந்தார் என்பதை இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் சுட்டிக்காட்டிய நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா இதனை கட்டுப்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் என்ன நடவடிக்கை எடுத்துள்ளது எனவும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
NMRA என்று சொல்லப்படுகின்றது, நேஷனல் மெடிக்கல் ரெகுலேட்டரி அத்தாரிட்டி என்று சொல்லப்படுகின்றது. கொழும்பிலிருந்து தெற்கிலிருந்து இயங்குகின்ற இலங்கை முழுவதுமாக மருந்துகளை கட்டுப்படுத்துகின்ற ஒரு நிறுவனம். அது பொதுமக்களுக்கு நன்றாகவே தெரியும். இந்த NMRA ஒரு டியூட்டி தான் வடக்கு மாகாணம் இல்லை, சகல மாகாணங்களிலையும் இருக்கின்ற பார்மசி, அதாவது வந்து மருந்தகங்களுடைய லைசன்ஸ் கொடுப்பது என்பது NMRA duty. அண்மைய தினங்களில் செக்டோரல் ஓவர்சைட் கமிட்டியில் கூட இது கதைக்கப்பட்டது. என்னென்றால், வடக்கு மாகாணம் யாழ்ப்பாண மாவட்டத்தில் RDHS doctor Ketheeswaran RTIல பதில் தந்திருக்கிறார். வடக்கு மாகாணத்தில் 18 மருந்தகங்கள், 18 pharmacies without registration, without licence work பண்ணுவதாக RTIயில் அவர் தந்திருக்கிறார் எங்களுக்கு பதில். அதே நேரம் உங்களுக்கு தெரியும், வடக்கு மாகாணத்திலே பிரிகாபலின் என்ற ட்ரக் 2022ஆம் ஆண்டு கொள்ளை கொள்ளையாக வவுனியாவுக்கு கடத்தப்பட்டு தற்போது அட்மினிஸ்ட்ரேஷனிலே இருக்கின்ற டாக்டர் மதுரகர் என்பவர்களுடைய பார்மசியில் வைத்து விற்கப்பட்டு அந்த வழக்குகள் தொடரப்பட்டு அந்த விசாரணைகள்
ගරු මන්ත්‍රීතුමා,
இதற்கு பதிலளித்த சுகாதார அமைச்சர் இவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள் நாடு முழுவதும் இயங்குகின்றன. எனவே இவற்றை தரப்படுத்துவதற்குரிய சட்டம் கொண்டுவரப்பட்டது. ஆனால் 10 வருடங்களாக அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. எனவே தற்போது இது தொடர்பில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறோம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார்.
ஒரு புறக்கணிப்பான நிலை, அந்த லைசன்ஸ் வழங்குவது தொடர்பான புறக்கணிப்பான நிலை மற்றும் அது தொடர்பான தகவல்கள் கூட இங்கே அளிக்கப்பட்டிருக்கிறது, இந்த கம்ப்யூட்டர்ல அளிக்கப்பட்டிருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ප්‍රශ්න කෙටි කරන්න.
அதற்காக தான் கேட்கிறேன்.
நீங்கள் சுருக்கமாக கேளுங்கள். 3 நிமிடங்களை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள். கௌரவ அமைச்சர் அவர்கள், கௌரவ சபாநாயகர் அவர்களே, அர்ஜுனா உறுப்பினர் அவர்கள் கேட்ட கேள்வி நியாயமானது. இவ்வாறு பதிவு செய்யப்படாத மருந்தகங்கள், பார்மசிகள் நாடு முழுவதிலும் இயங்குகின்றன. 2015ஆம் ஆண்டு NMRA சட்டத்தின் கீழ் இவற்றை தரப்படுத்துவதற்காக அந்த சட்டம் கொண்டு வரப்பட்டது. ஆனால் 10 வருடமாக இது எதுவும் செய்யப்படவில்லை. ஆனால் இந்த சகல மருந்தகங்களையும் பதிவு செய்வதற்கு நடவடிக்கை எடுத்து வருகின்றோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.